ரெப்போ வட்டி விகிதத்தை மேலும் குறைத்த RBI. இதனால வீடு, வாகன கடன்களுக்கான EMI குறைய போகுது. விரிவா தெரிஞ்சுக்கலாமா? வங்கிகளோட குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டிருக்கிறதா ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்கு. வீடு மற்றும் வாகன கடன் வாங்குறவங்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை அளிக்கக்கூடிய வகையில இந்திய ரிசர்வ் வங்கி மீண்டும் வட்டி விகிதத்தை குறைப்பதா அறிவிச்சிருக்காங்க. கடந்த பிப்ரவரியில ரெப்போ விகிதங்களை 25 BPS குறைச்சு 6.25% மாற்று முடிவை ரிசர்வ் வங்கி அறிவிச்சது. இந்த நிலையில இப்போ ரெப்போ விகிதங்களை மேலும் 25 BPS குறைச்சு 6% ரிசர்வ் வங்கி மாற்றியிருக்கு. இதனால வங்கி கடன் வாங்குறவங்களோட வட்டி, EMI மேலும் குறைய வாய்ப்பு இருக்கு. கார் கடன், வீட்டு கடன், தனிநபர் கடன் போன்றவற்றின் வட்டி குறைஞ்சு EMIயும் குறைய போகுது. 2025ஆம் ஆண்டு முடியறதுக்குள்ள ரிசர்வ் வங்கி ரெப்போ விகிதத்தை 5.5% குறைக்கும்னு பொருளாதார வல்லுநர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.